மத்தல நொய்யு நொய்யு நொய்யுன்னு கத்தினுக்கு நினைச்சேன்.
ஆ நொய்யு நொய்யு நாயில அரிசி அரிசி நாய் கலக்குறாங்க. நானும் வாயை முடுங்க போதும்.
என்னடி
ஏன் கதை ஏன் கேக்குறீங்க? வெளி சொன்னவ காலை போனா துக்கன்னு சொல்றாங்க. ஏன் கதை?
மூக்கல்லையா?
என்னங்க வீட்டுல தண்ணீரே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குடம் தண்ணீரை எடுத்துட்டு வர சொன்னேன். போனாக்கா எவ்வளவு ஒரு வாட்டமா தூங்குறாங்க பாருங்க.
எங்கடி
பாருங்க அங்க எவ்வளவு கொழுப்பு இருந்தா உடம்புல தூக்கம் வர அவளுக்கு.
மோகனா?
சொல்லுங்க, என்னங்க சொல்றீங்க?
அவள் மீது தப்பில்லை, அனைத்துமே உன் மீது தாண்டி.
ஏன் மேல தவறு கண்டீங்களா?
ஆமா, நீ சொன்ன வேலை அனைத்து செய்து முடித்து விட்டாளா?
என்ன தவறு கண்டீங்க? நான் என்ன தவறு செய்தேன்? முடிச்சுட்டா அதுக்கு என்ன
அருண் சுவையான சாப்பாடு போட்டாயா?
போட்டேன்.
அங்க தாண்டி தவறு இருக்குது.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, உண்ட மயக்கம் தொண்டருக்கு உறக்கம் என்று சொல்லுகிறேன்.
அதனால
அதனால உறங்கினுங்க, வேற ஒண்ணு இல்லடி.
வாய மூடுங்க போதும். என்னங்க நான் வச்சு வச்சு போட்டதால தான் நான் சாப்பிட்டு தான் தூங்குறான்னு நினைக்கிறீங்களா?
ஆமா,
அது உண்டு மயக்கமா எந்த மயக்கமா கிடையாதுங்க ராஜா.
வேற என்னடி?
அவ கர்ப்பமா இருக்கிறாங்க.
கர்ப்பமா இருக்கா? அடா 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 அடா, சந்தோஷம் வச்சே. நாட்டுக்கு வாரிசு வரும்போது நான் தந்தையாக போகிறேன்.
ஐயா
அது மட்டுமல்லடி, நீ இப்போது சித்தியாக போற.
என்ன எடுக்குறா கீழே மேல இருக்கிறது. சித்தி சித்தி வாய மூடுங்க போதும். உங்களுக்கு சந்தோஷம், எனக்கு துக்கங்க, எனக்கு துக்கம்.
துக்கமா?
ஆமா.
ஏன்டி உனக்கு துக்கம்?
என்னங்க திருமணம் முடிஞ்சு மறுகடமை என்ன தேடி வந்துட்டீங்க?
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது அவளோட சேர்ந்து எத்தனை நாட்கள் இருந்துக்கிறீங்க?
ஒரு நாள் தான் இருந்தேன்.
எங்கடா ஒரு நாள் புள்ள வந்துருமா? இவ்வளவு வேகம் நான் இருக்கிறேன், என் வயிற்றுல வர புள்ள வயிற்றுல எப்படி வந்திருக்கோம்?
என்னடி சொல்ற?
என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம். என்னங்க அவளை விட்டு என்னோட வந்த பிறகு அவளோட அரண்மனையில இருந்து யார் யாருங்க?
அரண்மனையில் இருந்து யார் யார் கேட்கிறையா?
உண்மை
என் மனைவி கலைச்செல்வியும் என்னுடைய தந்தை. என்னடி சொல்ற?
நினைச்சேன். நான் நினைச்சது உண்மையாதான் போச்சு. நான் சந்தேகப்பட்டது சரியாதான் போச்சு. என்னங்க இந்த மோக நான் நினைச்சது எதுவுமே வீண் போவாதுங்க.
என்னடி சொல்ற?
என்னங்க உன்னுடைய தந்தைக்கும் இந்த கலைச்செல்விக்கும் கள்ள காதலுங்க.
போகலாம், போது நிறுத்து.
என்ன ஐயா
அவள் ஏழைதான், அவள் இப்பேற்பட்ட செயலெல்லாம் செய்ய மாட்டா.
செய்ய மாட்டேன், ஒண்ணு தெரியாத பொண்ணு வாயில வரல வச்சு கடிக்க மாட்டாவோ.
அவள் மீது வீணால போய் சொல்லாதடி.
வாயை மூடுங்க போதும். ஒரு மாமனார் யாரு தந்தைக்கு சமன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அப்பேற்பட்ட மாமனாருக்கு முந்தானி விஷ்டு வந்துடல மாணவன் தேவடியா இவன் இருக்கலாமா? இருந்தா என்ன பண்ணலவா இருக்கணும்? இல்லைன்னா இந்த ஊர்ல தூக்க மாட்டேன்னு சாவணுங்க. என்னங்க கட்டிலுக்கு கள்ள புருஷன், தொட்டிலுக்கு சொந்த புருஷனா? இது எந்த விதத்துல நியாயம்? என்னங்க நீங்க யாரு? இந்த நாட்டிற்கே இளவரசு.
இந்நாட்டு இளவரசன்.
இந்த வீதி வழியா நீங்க போக முடியுமா, வர முடியுமா?
ஆமா,
பாக்குறவங்க நம்ம குடும்பத்தை பத்தி நீங்க கேவலமா பேசுவாங்க, நம்ம கதை பத்தி நாங்க காரி காரி துப்புவாங்க.
கொடி கட்டி பறக்குமே. ஆமாண்டி.
என்னங்க இந்த மோகனா சொல்றது அனைத்துமே உண்மைதான்.
உண்மையா
நீங்க சற்று சிந்தித்து பாத்தீங்கன்னா இந்த மோகனா சொல்றது அனைத்துமே நினைவுக்கு வரும். நீங்க அவளை எழுப்பி கேட்டீங்கன்னா எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். நான் போயிட்டு வரேன்.
மோகனா? நீ சென்று வா, நான் பாத்துக்கிறேன் அவளை.